உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சீமான் அண்ணா அறிவித்த வேட்பாளர் வந்து வித்யா வீரப்பன். வித்யா வீரப்பன் யாருன்னா வீரப்ப அவங்க மக தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு போகிற இடமா இருக்கட்டும், எந்த இடமா இருந்தாலுமே ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது அவங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீரப்பன் அவங்க பொண்ணுன்றதை அடுத்து வந்து ஒரு நல்ல வேட்பாளர் கூட நல்லா படிச்சவங்க, ஒரு படிச்ச பொண்ணு இந்த டைம் நிற்கிது சீமான் கட்சியில். ஏன்னா இருபது பொண்ணுக்கு இருபது ஆண்கள் அப்படின்ற இதில் கொடுத்துருக்கிறதுனால ஓகே இந்த டைம் பார்க்கலாம், பசங்களா இருக்கட்டும் எல்லாமா இருக்கட்டும். இப்போ அண்ணாவோட பேச்சை கேட்டு நிறைய பேர் வந்து இந்த கட்சியில வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமகல இருக்கிற இளைஞர்களும் நிறைய பேர் வந்து அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சதா இருக்கட்டும், அதனால வந்து பிடிக்காம அண்ணனோட கட்சியில வந்து சேர்ந்தவங்களும் இருக்காங்க. வித்யா வீரப்பன் அவங்க வந்து பேசுறதை வந்து கேட்டு அந்த அக்கா ஓகே நல்லா பேசுறாங்க, அவங்க வந்து ஓரளவுக்கு பண்ணுவாங்க, அவங்க வந்தா நம்மளுக்கு வேலை வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தி தருவாங்க, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா அவங்க வந்தா நிறைய பண்ணுவாங்க அப்படின்னு, அதை நான் பண்ணலன்னா அந்த எம்பி பதவியை கூட நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்ற வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நம்பி நிறைய இளைஞர்களா இருக்கட்டும், நிறைய பெண்களா இருக்கட்டும், அந்த அக்கா பரப்புரைக்காக நிறைய பேர் வெளியில இருந்து கூட கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மீட்டிங்னா வெளியில இருந்து கூட வராங்க. ஓகேண்ணா. கிருஷ்ணகிரியில வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிக அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. ஏன்னா மற்ற கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் போட்டாங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒன்று கூட்டம் ஒன்று கூடுறதில்ல. அவங்க காசு கொடுத்து கூப்பிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பசங்க யாரும் வர்றதில்ல, இந்த வயசானவங்க பெரியவங்க இது மாதிரி ஆளுங்க தான் வராங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற இரநூறுவா முந்நூறுவாய்க்கு அதுதான் ஆளுங்க தான் வராங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா போறாங்க அப்படின்னா ஒரு ஊருக்குள்ள போனா கூட ஒரு இருபது பசங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நிக்கிறாங்க. ம் கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதி கட்சிகள்லாம் தாண்டி இவங்க வர்றதுனால இவங்க வந்து வீரப்பன் பொண்ணா இருந்தாலும் அது ஒரு ஜாதி சைடா ஒரு வீரப்பன் இருந்தாலையும் கூட, ஆனா இவங்க வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில பாஜகல இருந்து இனி விட்டுட்டு இங்க வந்ததுனால இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க அப்பாவை பத்தி அவங்க வீரப்பன் போட்டோ வச்சாலும் சரி எதை வச்சாலும் சரி பக்கா அம்பேத்கர் போட்டோவும் இருக்குது. அதனால வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னே சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து வீரப்பன் ஒரு ஆள் இருந்த வரைக்குமே வந்து கல இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா ஹாப்பியாக இருந்தாங்க. வீரப்பன் வந்து செத்தாங்க. அன்னைக்கு வந்து கர்நாடகாரன் ஒருத்தன் வரான், வந்துட்டு எனக்கு தான் தண்ணின்னு கேட்குறான். அன்னைக்கு வந்து எவனும் போராடல, அன்னைக்கு எவனும் போராடல. இன்னைக்கு வந்து போராடுறது யாரு? சீமான் அண்ணன் தான் வராரு. சீமான் அண்ணன் வந்து இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் பேசுகிறாங்க. அவன் யாரு, அவன் யாரு, நம்மளுக்கு வந்து தண்ணி கொடுக்காதது சொல்றவன் அவன் யாரா அவன் கேட்கறாரு அண்ணன் சீமான் அண்ணன் தான். இப்போ வரைக்குமே இன்னைக்கு வந்து அழிச்சு நிக்கிறாரு. இன்னைக்கு வந்து நின்று தனியா நிக்கிறேன், நான் தனிச்சு நிக்கிறேன் அப்படின்னு சொல்றது யாரு? சீமான் அண்ணா. சீமான் அண்ணன் தான் நிக்கிறாரு. வேற யாரு இருக்கிறாங்க அங்க? வேற யாரும் வரல. ஃபர்ஸ்ட் கேப்டன் அண்ணன் வந்தாரு, கேப்டன் தான் இருந்தாரு. இது மாதிரி வந்து எல்லாரும் மக்களுக்கு வந்து சொந்த மக்கள் வந்து ஏழைப்பட்டவனுக்கு சாப்பாடு போட்டாரு, எல்லாமே தான் பண்ணாருங்க ஐயா. ஆனா இருந்தாலும் வந்து இப்ப நெக்ஸ்ட் யாரு பாத்தீங்கன்னா நம்ம வந்து சீமான் அண்ணா தான் ஐயா, வேற யாரும் இல்லைங்க. இப்போ வந்து போற இடத்துல வர இடத்துல எல்லாமே வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வீரப்பனோட பொண்ணு வீரப்பனோட பொண்ணு தான் வந்து இப்ப நிக்கிறாங்க. இப்ப அந்த இப்ப வந்து இவங்க வருவாங்களா? அவங்க வந்தாங்கன்னா சரி, அவங்களுக்காக எதிர்பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? எதிர்பார்க்கிறாங்க, வருவாங்களா, வந்தா நான் உங்களுக்கு ஓட்டு போறேன்னு சொல்லிட்டு நான் கை தூக்குறதுக்கு நான் ஐம்பது பேர் இல்லை, ஐம்பது ஆயிரம் பேர் இருக்கிறோம், ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறோம். எதுக்கும் எந்த இதுக்கும் எந்த சக்தியும் இல்ல, சக்தி நான் கொடுக்குறேன் அப்படின்ற மக்கள், மக்களுக்காக எல்லாமே பண்றோம் அப்படின்னு சொல்றோம். யார் சொல்றது? மக்கள். மக்கள் இல்லாம எவனும் இல்ல. சரியா? மக்கள் இருந்தா தான் நம்ம வாழ முடியும். நான் ஒருத்த வந்து ஒருத்த வந்து நம்ம வந்து நம்ம தனி மனுஷன், நம்ம தனி மனுஷன். சரியா? நம்ம நாம எனக்கு தான் ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு சிஎம் எல்லாமே. இப்ப வந்து அண்ணன் வந்துக்கிறாரு, சீமான், சீமான் அண்ணன் தான் வராரு. சீமான் அண்ணன் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இப்ப சீமான் அண்ணன் வருவீங்க, சந்தோஷமா இருக்கும், எல்லா இடத்துலயும் நல்லது நடக்கும். கர்நாடகால போய் சண்டை பிடிக்கிறதுக்கு ஒரே ஆள் யாரானா சீமான் அண்ணன் மட்டும் தான் வருவாரு, வேற யாரும் வர மாட்டாங்க. எல்லாமே இல்லைன்னா சீமான் அண்ணன் இல்லைன்னா வர முடியாது. இப்ப வந்து பாரு, ஸ்டாலின் வருவாரு. ஸ்டாலின் வந்தாருன்னா வந்து இப்ப அப்படி இப்படின்னு போய் நிற்கிறாரு, ஆனா ஒண்ணும் பண்ண மாட்டாரு. இப்ப ரெட்டையில வராரு, எடப்பாடி வருவாரு. எடப்பாடி வந்து உங்களுக்கு நாலு ரூபாய் காசு தந்தா நாலு ரூபாய், ஐயோ நாலு ரூபாய் கொடுத்துறாங்க, சந்தோஷமா போயிடுவாங்க. இலவசமா அடிச்சு போடுவாங்க, இலவசமா அடிச்சு போட்டாங்க அப்படியே பண்ணுவாங்க. ஆனா வந்து அதே மாதிரி இங்க பாருங்க, ஐயோ நம்மளுக்கு இலவசமா கொடுத்துக்கிறாங்களா பொம்பளைங்களுக்கும் நம்மளுக்கும் அப்படியா அப்படின்னு சொல்றதா ஒண்ணும் கிடையாதுங்க. ஆனா வந்து நீங்க உனக்கு வந்து ரெண்டு ரூபாய் கட் ஆகாதுல, ரெண்டு ரூபாய்னா மத்த காசுமே வந்து பாரு, பிஎஃப் பாரு, அரிசி அரிசி ஆயிரத்தி நூறு ரூபாய் இருந்துச்சு, இப்ப ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் அரிசி பாருங்க. இப்ப வந்து பாருங்க, பெட்ரோல் எவ்வளவு தெரியுமா? நூறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது ரூபாய் இருந்துச்சு. இப்ப இன்னைக்கு ரேட் என்ன ரேட்டு? இன்னைக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் ரேட்டு, பெட்ரோல் ரேட்டு. இன்னைக்கு பாருங்க, இன்னும் விலை ஏறினே தான் இருக்கும். இன்னைக்கு சீமானன் வந்து வராருங்க. சீமானனுக்கு நீங்க வர வைக்க வர வச்சு நீங்க நல்லபடியா ஜெயிக்க வைங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த தேர்தலுக்கு இது வரைக்கும் பார்க்காத ஒரு களப்பணியை நாங்கள் பார்த்துருக்குறோம். எங்க போனாலும் மக்கள் வரவேற்கிறாங்க. சீமானனோட அவரோட குரலும் அவரோட சொல்ற கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. மக்கள் வந்து எதிர்பார்க்கிற விஷயத்துல வந்து அவங்க இன்னைக்கு தலைவன் வந்து இன்னைக்கு யோசிக்கிறவங்க, நாளைக்கு என்ன நடக்கணும்னு யோசிக்கிறவன் தான் தலைவன். உங்க தலைவர் வந்து அந்த மாதிரி யோசிச்சு மக்களுக்கு நல்ல திட்டங்களை வந்து வகுத்து கொடுக்குறாரு. அவர் இந்த நாட்டுக்கு வந்தாருன்னா இந்த நாடு வந்து நல்லா இருக்கும். இங்க இருக்கிற பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம் இது எல்லாமே தூக்கி எறியப்படும். இன்னைக்கு இருக்கிற படிச்ச மாணவர்களுக்கு வந்து நல்ல படிச்ச மாணவர்களுக்கு சரியான வேலை கிடைக்கும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், ஊது ஊதியம் கிடைச்சா அவங்களுக்கான வாழ்வியல் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்ற ஒரு தலைவன் யாரான்னு பார்த்தா உங்க தலைவன் தான் அப்படின்னு போற இடமெல்லாம் எங்களை வரவேற்கிறாங்க, ஆளு தேடுக்கிறாங்க எல்லாம். ஆனா நாங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இல்லை, அது அவங்களுக்கே தெரியும். நாங்க காவல் நிலையத்துல போய் நிக்கிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு வாங்க, ஏன்னா நீங்க தான் பணம் கொடுக்கறது இல்லையப்பா, எதுக்கு போய் நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது தைரியமா போங்கப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்றாங்க. அப்ப இந்த நம்பிக்கை இந்த தேர்தலே இந்த நம்பிக்கை நீங்க பார்க்கலாம். அப்ப நம்ம நம்ம ஆட்சி முறைன்னு வந்துட்டா இந்த லஞ்சம் ஊழல் இல்லைன்றது இதே ஒரு சான்று. அப்ப அதிகாரிங்கெல்லாம் வந்து சரியா வந்துருவாங்க, அவங்களும் அந்த வேலைக்கு போக மாட்டாங்க. நீங்க வாங்காத போது அரசியல்வாதி நீங்க லஞ்சம் ஊழல் வாங்காத போது நாங்க மட்டும் எதுக்குப்பா வாங்கணும், எங்களுக்கு சம்பளம் போதும், எங்க ச இந்த சம்பளத்துக்கு ஏற்ற வாழ்க்கை கிடைக்கும், நாங்க அதை வச்சு வாழ்ந்துக்குவோம், எங்க பசங்க நல்லா இருக்கும், பிற்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு அரசியல் எதிரான நாம் தமிழர் அரசு. நாம் தமிழர் அரசு தமிழ்நாட்டு மட்டும் இல்லைங்க, உலகத்துல இரு நூத்தி இருபத்தி எட்டு இடத்துல இந்த தமிழ் தேச அமைப்புகள் வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கடந்து தேசிய தலைவரோட ஒரே முகம்தான் இந்த கட்சியோட பிராண்டா நாங்க எடுத்துக்கிட்டு அண்ணனோட செயல் திட்டம் வரைவாதான் இன்ன வரைக்கும் நாங்க பயணம் பயணிச்சு வந்துட்டு இருக்கிறோம். அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயம் இதில் நாங்கள் யாரும் தோல்வியாக மாட்டோம். இன்னும் தம்பிகள் நிறைய பேர் உறுப்பினராக இணைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த தொகுதி, இந்த நாடாளுமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீரப்பன் அவரோட பெண் முதல் மூத்த மகன் வந்து வித்யாராணி வீரப்பன் வந்து கட்டாயம் ஜெயிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. அதுக்கான வேலைகள் அத்தனையுமே நடந்துட்டு இருக்குது. இது எதிர்கட்சியும் நாம ஏத்துக்கிட்டாங்க, ஆளுங்கட்சி ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு கள பிரச்சனை நீங்க போய் பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துல யாரும் அவ்வளவு வந்து பிரச்சாரம் பண்ணவே இல்லை. ஆனா வந்து இவ்வளவு சுட்டி அடிக்கிற வெயில்ல கூட ஓயாம வேலை செய்யற தம்பிங்க யாருன்னா நாம் தமிழர் தம்பி தான். எந்த பக்கம் போனாலும் நம்ம பாட்டு, நம்ம சின்ன, நம்ம துண்டறிக்கை தான் வந்து பயன்பட்டு இருக்காங்க. ஆகையால இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றி பெறுவது உறுதி உறுதின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சாதி கட்சி மத்தியில நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு கிருஷ்ணகிரியில?
ஆஹ் நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்கன்னா, அதாவது எங்க வெற்றி வாய்ப்பு வந்து மக்கள் எதிர்பார்க்கல, இந்த வேட்பாளரா எங்களுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. அதே மாதிரி இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணி, நான் விவசாயம் பண்ணு தண்ணி வேணும்னு கேட்கல வீரப்பையன், இந்த நாட்டுக்கு தண்ணி வேணும்னு கேட்டாரு. இப்படி ஒரு இப்படி பிறந்தவருக்கு ஒரு மகளை வந்திருக்கிறாங்க, அந்த மகளுக்கு நம்ம ஓட்டு போடுவோம் அப்படின்னு மக்கள் வந்து கிராம பகுதியில் வரைக்கும் வரவேற்கிறாங்க. அதுதான் எங்களோட வெற்றியா நாங்க வந்து பாக்குறோம்.
வித்யா வீரப்பன் கேண்டிடேட்டை நிப்பாட்டினாங்க இல்லையா வீரண்ணா, அது அவங்க தகுதியான வேட்பாளர்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயம் தகுதியான வேட்பாளருங்க, படிச்சிருக்கிறாங்க, பிஏ எல்எல்பி. நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற வேட்பாளருக்கு ஒரு இங்கிலீஷ்ல லெட்டர் எழுத தெரியாது, ஒரு காவல் நிலையத்துல கடிதம் தர தெரியாது. நான் ஏஓஆர் கிட்ட போய் பார்த்திருக்கிறேன், அண்ணா திமுக திமுக அவங்க லெட்டரை பாருங்க எடுத்து எங்க கோலம் போட்ட மாதிரி இருக்கும். அவங்க படிச்சிருக்கிறாங்க, இந்தியில பிபிசியில மீட்டிங் கொடுத்துருக்காங்க, ஆங்கிலத்திலேயே பேசி இருக்கிறாங்க. படிச்சவங்க ஒருத்தர் தானே. அது மட்டும் இல்லாம ஆஹ் இருபது பெண்களும் படிச்சவங்க, பதினாறு மருத்துவர் இருக்காங்க, பேர பேராசிரியர் இருக்கிறாங்க, ஆசிரியர் இருக்காங்க, விவசாயிங்க இருக்கிறாங்க. அப்ப படிச்சவங்க தான் அண்ணன் தேர்வு பண்ணியிருக்கிறாரு. அப்ப இது படிச்ச களம் தானே. ஆனா வேற ஒரு கேள்வி இருக்கா? நன்றிண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம். எங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பனோட மக வித்யாராணி வீரப்பன் வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் தான் எல்லாம் கேன்வாஸ் பார்த்துட்டு இருக்கோம். பிரச்சாரத்துக்கு எல்லாமே வந்து போயிட்டு இருக்கிறோம். ஸோ போகிற இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆர்வமாக இருக்கிறாங்க. நம்மளுக்குன்னு ஒரு மாற்றம் வராதா, அந்த மாற்றத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாற்றத்தை கொடுக்க எங்களால் முடியும். அதாவது நாம் தமிழர் கட்சியால் கண்டிப்பாக முடியும். ஸோ நாங்கள் போயிட்டு எங்களை அங்கே எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணோம். ரீச் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் போடுறோம், எங்கள் வந்து மாற்றத்துக்காக தேடிட்டு இருக்கிறோம், அந்த மாற்றத்தை நீங்கள் கொடுக்கணும்னா நாங்கள் த இது ஓட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பசங்க ஆர்வமாக இருக்காங்க, சின்ன பசங்க கூட ஆர்வமாக இருக்காங்க. போன உடனே அண்ணா சீமான் அண்ணா கட்சிங்களான்னு கேட்குறாங்க. ஸோ சீமான் அண்ணா வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆயிட்டு இருக்காரு. போக போக அவரோட ரீச் வந்து இன்னும் பெருசாக போகுன்றது எங்களோட தாட்.
சீமான் அண்ணா வந்து நிப்பாட்டின வேட்பாளர் தகுதியான வேட்பாளர் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சீமான் அண்ணா சொன்னா அது இதே கிடையாது. ஏன்னா அவர் சூஸ் பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த லெவல்ல இருக்கிறவங்கள தான் சூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது வரலையுமே எல்லா வேட்பாளருமே பாத்தீங்கன்னா சாதாரணவங்க கிடையாது, எல்லா டாக்டர்ஸ், வக்கீல்ஸ் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதனால அதில் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
வீரப்பன் மகளுடைய வெற்றி வாய்ப்பு கிருஷ்ணகிரியில எப்படி இருக்கு?
கண்டிப்பா அவங்களுக்கு வந்து வரவேற்பு அதிகமாவே இருக்கு. நாங்க போன இடத்துல ஃபுல்லாவே அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்த்தி எடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வேட்பாளர் வராரோ இல்லையோ அதுக்கு முன்னாடி ஆர்த்தியை வச்சு ரெடியா நிக்கிறாங்க ரோட்ல. ஸோ அவங்களுக்கு வேற்ப அதாவது வரவேற்பு வெயிட் பண்றாங்க, வரத்துக்கான வாய்ப்பும் அதிகம்.
இப்ப சாதி கட்சிகள் மத்தியில நாம் தமிழர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பாமக இருக்கு, விசிகா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ஆமா, ஆஹ் எல்லாருமே பாத்தீங்கன்னா இது வரையிலும் பாத்தீங்கன்னா திராவிட கட்சி வந்திருக்கு, இவங்க இருக்கு. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி வந்து வெற்றியை தீர்மானிக்கும். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டணின்றது ஆஹ் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் பின்னாடி போனதுனால எல்லாம் திராவிட கட்சிங்கிட்ட தான் போயிருக்காங்க. ஸோ அதனால யோசிக்கிறாங்க, ஓட்டு போட போடணுமா பண்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியத்திலிருந்து பேசுகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வருகை தர இருக்கிறார். மற்ற கட்சியை கம்பேர் பண்ணும்போது இந்த கட்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இடஒதுக்கீடு இருபது percentage, fifty percentage fifty percentage இடஒதுக்கீடு, ஆண்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், பெண்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ன்ட்டு நாற்பது தொகுதியில் இருபது தொகுதி வந்து நிற்க வைக்கிறாங்க. அது ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுற விஷயமா இருக்குது. மற்ற கட்சியை கம்பேர் பண்ணும்போது இது நல்ல விஷயமா இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்கிற கட்சி, மூத்த கட்சிகள் எந்த கட்சியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பெண்களுக்கு முக்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து எந்த ஒரு கட்சியுமே வந்து வேட்பாளரை அறிவிச்சது கிடையாது. ஸோ அந்த விஷயத்துல சீமானை வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பா இந்த கிருஷ்ணகிரி தொகுதியில நம்மளோட வனக்காவலர் வீரப்பனாருடைய பொண்ணை வந்து தேர்ந்தெடுத்தது எல்லாருக்குமே வந்து எல்லா கட்சிக்காரர்களுக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஒரு வீரப்பன் அவர் எவ்வளவு பெரிய ஒரு வனக்காவலர், தமிழ்நாட்டுக்காக என்ன என்ன அளவுக்கு பாடு பாடுபடுகிறான்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தா அப்படின்னா தமிழ்நாடோட நிலைமை வந்து இன்னும் கொஞ்சம் மேம்பட்டிருக்கும், நிறைய விஷயம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கும் ஈஸியா. ஸோ அவர் இல்லாதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றிடமா இருக்கு, ஒரு போராட்டத்துக்கு யாருமே ஒரு ஆள் இல்லாத மாதிரி. ஸோ அதுக்காக சீமான் வந்து கரெக்டா தேடி பிடிச்சி அவரோட பொண்ணை எடுத்துட்டு வந்து இங்க வேட்பாளரை அறிவிச்சது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். நான் பார்த்த இடத்துல எல்லாமே வந்து அவங்கள என்கரேஜ் பண்ற விதமா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமா நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பா வந்து இளைஞர்கள் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல வெற்றி வாய்ப்புன்றது ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் பாடுபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மக்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாற்றத்தை மாற்றத்துக்காக இவங்க வந்து வந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு அரசியலை முன்னெடுத்து, நல்ல ஒரு கொள்கையை முன்னெடுத்து இவங்க பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சீமான் தேர்ந்தெடுக்கிற வேட்பாளர் தகுதியான வேட்பாளர் நினைக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா எல்லாருமே தகுதியான வேட்பாளர். ஏன் அப்படின்னா குறிப்பா வந்து அதிகமா வேட்பாளர்கள் எல்லாமே வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு டாக்டரா இருக்கிறவங்க தான் வந்து அதிகமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே படிச்ச வேட்பாளர்களா இருக்கிறாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹ் அவங்க ஒரு படிச்ச ஒரு நல்ல விஷயம் எல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்கிறதுனால அவங்க கண்டிப்பா முன்னெடுக்கிற அரசியல் நல்லாவே இருக்கும். சீமான் அவரோட அரசியல் எல்லாமே கண்டிப்பா நல்லா இருக்கு. அவரோட பேச்சு எல்லாமே அதிகமா பார்த்துருக்குறோம். ஸோ கண்டிப்பா இந்த இடத்துல வெற்றி வாய்ப்புன்றது அதிகமாகவே இருக்கு. குறிப்பா அந்த கிருஷ்ணகிரி தொகுதின்றது கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க இன்னும் கொஞ்சம் கட்சியில ஈடுபட்டு நல்லா வேலை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சாதி கட்சி மத்தியில நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
கண்டிப்பா ஜாதி கட்சின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க சாதி கட்சி அவங்க அவங்க சாதி சார்ந்து மட்டுமே இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வெற்றி வாய்ப்பு அமோகமா இருக்கும். இருந்தாலும் அவங்க வந்து அப்படி இருக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு அரசியல் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கூட்டணி இல்லை நான் தனித்துவமா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க, அவங்க கூட்டத்தை சேர்த்துறாங்க. இருந்தாலும் அந்த எலெக்ஷன் அறிவிச்ச உடனே பணத்தை வாங்கிக்கின்னு கூட்டணி சார்ந்து போயிடுறாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே மக்கள் ரொம்ப அதிருப்தியா தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால கண்டிப்பா சீமானுக்கு ஓட்டு வரும்ன்றது என்னோட கருத்து கணிப்பு.
வணக்கம், நான் சதாசிவம், ஊத்தங்கரை மேற்கு தொகுதி பொறுப்பாளர். பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எல்லா ஊராட்சியிலும் பொறுப்பாக பிரச்சாரம் பண்ண வரைக்குமே மக்கள் பெரும் ஆதரவு தந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எதிர்பார்த்ததுக்கு மேலே பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வாய் வெற்றி வாய்ப்பு இந்த பகுதியில் அதிகமாக இருக்குது. ஒன்றும் அதிகப்படியான இளைஞர்கள் கொஞ்சம் புதுமையாக எழுறாங்க, அவங்களுக்கும் மகிழ்ச்சி தரமாக இருக்குது. அந்த சாதி ஓட்டிலேருந்து தொண்ணூறு சதவீதம் வெளியே வந்துட்டாங்க. எல்லாருமே இன்றைக்கி தமிழராக ஒன்று இணையும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் சாதி மதமாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாங்க. இப்போ சீமான் அண்ணனால் வந்து சாதி மதம் ஒளிஞ்சிருச்சு நம்ம பகுதியில் தான் சொல்லணும். இருக்குது ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் இருக்குது, அதுவும் கூட சேர்க்கல முடிஞ்சிடும். வெற்றி வாய்ப்புன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த பகுதியில். மகிழ்ச்சி, நன்றி.
மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? வீரப்பன்
மக்கள் வந்து கட்டாயம் நாம் தமிழருக்கு தான் ஓட்டுன்னு தைரியமாக சொல்கிறாங்க. திராவிட கட்சிகளை பார்த்து பார்த்து நாங்கள் போர் அடிச்சிருச்சு, அவங்க ஒன்றுமே செய்யலைன்றது அவங்களே பேசட்டாங்க. பேசும் பொருளாக பண்ணதே அண்ணனுடைய வார்த்தைகள் தான். அவங்க இது வரைக்குமே ஒன்றுமே செய்யலைன்றது அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் ஆண்ட்ராய்டு போனை வந்து கட்டாயம் புரிஞ்சுக்கினாங்க. ஐம்பது வயதுக்கு உள்ள இருக்கிற அத்தனை பேரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஐம்பது வயதுக்கு மேலே படித்தவங்க புரிஞ்சுக்கினாங்க, படிக்காதவங்க ஒன்றும் புரியல. அந்த பத்து சதவீத மக்கள்கிட்ட தான் ஒன்றும் அந்த சாதி வரியும் மத வரியும் இருக்குது தவிர மற்றவங்கிட்ட எல்லாமே மாறிட்டாங்க. இப்போ சீமானண்ணன் வந்ததுனால வந்து இங்கே சாதி ஒளிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஒளிஞ்சிருச்சு. நூறு சதவீத வெற்றி வாய்ப்பு நம்ம பகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது.
பாட்டாளி மக்கள் கட்சி, விசிகா கட்சி, அந்த மாதிரி சாதி கட்சிகள் மத்தியில நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு கிருஷ்ணகிரியில எப்படி?
அதான் இங்கே வந்து மக்கள் வந்து இந்த சாதியாக இருந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து சாதியாக யாருமே இல்லை. விசிகாவோ இல்லை இருக்காங்க, அதில் தான் அந்த சொல்கிற மாதிரி அந்த ஒரு பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு அந்த புரிதல் ஒன்றும் வரல. புரிஞ்சு கொண்ட இளைஞர்கள் படித்தவங்க அத்தனை பேருமே வந்து மாறிட்டாங்க. அவங்க வந்து எங்களுக்கு சொல்கிற அளவுக்கு அண்ணன் வந்து இது பேசுகிறாரு, அது செய்கிறாரு, நீங்களாம் இப்படி எதனா பண்ணுறீங்களே அப்படின்னு கூட எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு தம்பிகள் நல்லா உருவாயிட்டாங்க. வயது மூப்போடையவங்க கூட படித்தவங்க நல்லா புரிதல் பண்ணிட்டாங்க. அந்த படிக்காதவங்க மட்டும்தான் இன்னும் அந்த சாதி கட்சியில இருந்துக்குன்னு அவங்க எதா சொல்கிறாங்களோ, ஆயிரம் தப்பு பண்ணா திமுக தப்பு பண்ணலையா, அவங்க தப்பு பண்ணலையான்னு மற்றவங்க சுட்டி காமிக்கிறாங்க. ஆனால் இளைஞர்கள் எங்களுடைய வேலையை நாங்கள் பார்க்குறோம், அண்ணனை வர வைக்கணும்னு ரொம்ப ஆர்வம் கொண்டு இருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. வெற்றி வாய்ப்பு அதிகம்.